Hello everyone, welcome to my channel. இந்த வீடியோவில் பெண் பிரபஞ்சன் அவர்கள் எழுதின நூலை பற்றி பார்க்க போகிறோம். பெண்ணை பற்றிய வரலாற்று பூர்வமான இலக்கிய ஆதாரத்துடன் எழுதப்பட்ட படைப்பு தான் இந்த நூல். லைப்ரரியில் நான் இந்த நூல் வந்து நான் எடுத்து படித்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு பெண்ணுமே படிக்க வேண்டிய நூல். ஒவ்வொரு பெண் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ஆணுமே கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பெண்களை எந்த அளவுக்கு அவங்க வந்து காயப்படுத்திடுறாங்க, பெண்களோட உணர்வு வந்து எவ்வளவு மென்மையானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூலாக வந்து இருக்குது. பெண்ணின் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் தெள்ள தெளிவாக ஆத்தர் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. இதை படிக்கும்போது நிறைய இடங்களில் வந்து நமக்கு மனசு வந்து வலிக்குது, ஒரு கலக்கம் ஏற்படுது, கோபம் வருது நிறைய இடத்துல, இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் அந்த டைமில் இருந்த பெண்களின் இயலாமையை வந்து நினைக்கும் போது கொஞ்சம் ஒரு துயரமான ஒரு உணர்வும் வந்து நமக்கு ஏற்படுது. ஒவ்வொரு பெண்ணுமே வந்து இதை படிக்கும்போது எப்படி இருக்கும்னா, நம்ம எவ்வளவு தைரியமாக இருக்கணும், நம்மளோட உரிமையை வந்து எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஆணும் இதை படிக்கும்போது பெண்களுக்கு இப்படியெல்லாம் வந்து ஒரு கொடுமை நடந்திருக்கா, அந்த மாதிரி நம்ம சகோதரிக்கோ நம்மளோட மனைவிக்கோ இல்லை நம்மளோட பெண் பிள்ளைகளுக்கோ நடக்கக்கூடாது, தோழிகளுக்கு நடக்கக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தக்கூடியதாக இந்த நூல் இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த நூலை ஒரு ஆண் எழுதியிருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அந்த பிரச்சனையை நம்மளே தான் வந்து சமாளிச்சுட்டே இருக்கோம், பேசுறதில்ல. நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுமை இழைக்கக்கூடியவங்க நம்ம உறவுக்காரர்களாகவோ இல்லை நம்ம தோழர்களாகவோ தான் இருக்காங்க. ஏன்னா மூணாவது மனுஷங்க நமக்கு இழைக்கிற கொடுமையை விட நம்ம வீட்டிலே நம்ம கூட இருக்கவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம உணர்வை வந்து காயப்படுத்துகிறாங்க. அவங்கள காயப்படுத்திட்டோம் அப்படின்ற அந்த ஒரு எண்ணமே இல்லாமல் அவங்க நடந்துக்கிறாங்க. நிறைய பெண்கள் வந்து எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் வந்து போயிட்டுருக்காங்க. உணர்வு பூர்வமாக அவங்களுக்கு இதை செய்ய பிடிக்குதா பிடிக்கலையா அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லை, இதை செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே திணிக்கப்படுறாங்க. பெண்களுமே வந்து ஒரு பொய்யா நடித்து அப்படியே சமாளிச்சுட்டே போயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து எனக்கு ஏற்படுது இந்த நூலை படித்ததுக்கப்புறம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிதி, தடாகை, அகல்யா, சீதா, அம்பை, மணிமேகலை, நளாயினி, நீலி, கேபி ஜானகி அம்மாள், டாக்டர் முத்துலட்சுமி, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நமக்கு உதாரணமாக எடுத்து காட்டியிருக்காங்க. அகல்யா பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தன் கணவனை ஏமாற்றி இந்திரனோட சேர்ந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதற்காக அந்த முனிவர் வந்து இவங்களை சபிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் முதல்ல அவங்களுக்கும் இந்திரனுக்கும் ஒரு காதல் வந்து இருந்திருக்கு. அதை தெரிஞ்சுமே அந்த முனிவர் வந்து இவங்களை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க ஒருத்தர் விரும்பியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிட்டும் அவங்கள வந்து அவங்களோட சேர்த்து வைக்காம இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவங்க மேலே ஒரு பழியை வந்து போடுற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி சீதா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ராமர் வந்து சீதா மேலே வந்து சந்தேகப்படுவாங்க. சந்தேகப்பட்டு அக்னி குண்டத்தில் வந்து இறங்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க தீ குளிப்பாங்க. ஏன் இதே இது இந்த கற்பை டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த ராமர் செய்யலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். சீதாவோட உணர்வு அந்த டைம்ல எப்படி இருந்திருக்கும்? அங்கிருந்த மக்கள் தான் அவங்க மேல ஒரு பொய் குற்றச்சாட்டு வச்சாலுமே கணவனா அவங்கள ப்ரொடெக்ட் பண்றதுக்கு பதிலாக அவங்க வந்து இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னா நீ இப்படி செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொன்னது எந்த விதத்துல நியாயமாக இருக்கும்? ஸோ அந்த இடமா இருக்கட்டும். அம்பை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், மகாபாரதத்துல அவங்களோட இது வரும், ஒரு சுயம்வரம் வரும். சுயம்வரத்துல வந்து கங்கை மைந்தன் வந்து அவங்கள கூட்டிட்டு போற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துலையும் அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. மணிமேகலை அந்த காவியம் உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாலு பதினைந்து வயது உடைய பெண் துறவு வந்து மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு அவங்க தாய் மாதவி வந்து சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு வந்து ஒருத்தர் மேலே காதல் இருக்குது, உதயகுமார் அப்படின்ற ஒரு இளவரசன் மேலே காதல் இருக்குது. அந்த காதலை அவன் அம்மா கிட்ட சொல்கிறா. ஆனாலும் அவங்க அம்மா அதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்காம நீ கண்டிப்பாக துறவு தான் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு மொட்டை அடிச்சுட்டு அவங்கள வந்து ஒரு துறவியாக்குறாங்க. அவங்களுக்கு முழு மனதாக சம்மதம் இருக்கா இல்லையா அப்படின்றதே வந்து தெரிஞ்சுக்கல. அதற்கான உரிமை வந்து அந்த பெண்ணுக்கு அந்த இடத்துல கிடைக்கல. ஸோ மணிமேகலையாக இருக்கட்டும், இந்த ஒவ்வொரு பெண்ணோட அந்த இயலாமையை வந்து நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு அன்பினாலேயோ இல்லை நம்மளை வந்து ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடக்குமுறையினாலேயோ இவங்க வந்து இந்த செயலை வந்து செஞ்சுருக்காங்க. அவங்களோட உணர்வுக்கு அந்த இடத்துல மதிப்பு வந்து தரவே இல்லை. நளாயினி, நளனோட மகள், அவங்களும் வந்து ஒரு வயதான ஒரு முனிவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவரோட வந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. நீலின்னு சொல்லக்கூடிய பேய் அப்படின்னு வந்து சொல்கிறோம் இல்லையா, அந்த பெண்ணுக்கு முற்பிறவியில் என்ன மாதிரியான கொடுமை வந்து நடந்தது, அவங்க எப்படி ஆதரவு இல்லாமல் இருந்தாங்க, அதனால அவங்க பழி தீர்க்கிறதுக்காக அந்த ஊருக்கு வந்து வந்திருப்பாங்க. யாருக்குமே எந்த துன்பமும் தந்திருக்க மாட்டாங்க. யார் அவங்களுக்கு துன்பம் போன ஜென்மத்தில் தந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் துன்பம் தந்திருப்பாங்க. ஆனாலும் இந்த நீலியை வந்து எல்லாருமே வந்து ஒரு பேய், அவ வந்து ராட்சசி, இப்படி எல்லாரையும் வந்து கொல்றா அப்படின்லாம் சொல்லி அவங்க மேலே வந்து ஒரு அவ பெயர் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து சொல்கிறாரு. இதெல்லாமே வந்து காவியத்தில் நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள். கொஞ்சம் நம்ம கொஞ்சம் தள்ளி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கேபி ஜானகி அம்மாள் அப்படின்றவங்கள பற்றி சொல்லியிருக்காங்க. முதல் பெண் நாடக நடிகை இவங்க தான். இவங்களை பற்றின ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த பெண்ணுக்கு நடந்திருக்கு. டாக்டர் முத்துலட்சுமி அவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல் பெண் மருத்துவராக வந்து வர்றாங்க. அவங்க வந்து குழந்தை திருமணத்தை வந்து தடை செய்யணும், அதுக்கப்புறம் தேவதாசி அப்படின்ற அந்த ஒரு இது வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒழிக்கிறதுக்காக போராடி இருக்காங்க.
ஸோ பெண்கள் வந்து அவங்களோட விடுதலை, அவங்களுக்கு செய்யணும்னு பிரியப்படுற விஷயங்களை செய்கிறதுக்கு சில பெண்களுக்கு மட்டும்தான் வந்து உரிமை வந்து கிடச்சிருக்கு. மற்ற பெண்கள்லாம் வந்து ஏதோ வாழ்கிறோம், நம்ம அப்பா கீழே இருக்கணும், அதுக்கு அடுத்தது அண்ணான் தம்பி, அதுக்கப்புறம் கணவன், கணவனுக்கு அப்புறம் மகன், அப்படியே ஒருத்தவங்களை சார்ந்தே வாழக்கூடிய நிலைமையிலே வந்து இருந்துகிட்டே இருந்திருக்காங்க. அந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வரதையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நமக்குள்ள சுதந்திரத்தை கரெக்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். நம்மளோட உரிமையை வந்து என்றைக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது. சுயமரியாதையோடு இருக்கணும். மற்றவங்களுக்கும் நம்ம வந்து மரியாதை கொடுக்கறதுக்கும் தவறிடக்கூடாது. ஏன்னா நம்ம மேலே தான் கரெக்டு, நம்ம வந்து சுதந்திரம் வேணும் சுதந்திரம் வேணும்னு சொல்லிட்டு அடுத்தவங்க சுதந்திரத்தை நம்ம காலு கீழே வந்து போட்டு மிதிக்கக்கூடாது. ஸோ இந்த பெண்ணுங்கிற நூல் வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஒரு வியூ வந்து நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு ஆணுமே வந்து படிக்க வேண்டிய நூல் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். இப்போவே நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க செய்யணும்னு நினைக்கிற செயல்கள்லாம் செய்ய முடியுதா, அவங்களுக்கான சுதந்திரத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்களா அப்படின்றத பாருங்கள். ஏன்னா இப்போது ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கெல்லாம் நான் வந்து வெளில போகணும் அப்படின்னு சொல்கிறது வந்து சுதந்திரம் கிடையாது. ஒருத்தவங்க வேலைக்கு போகணும்னு நினைக்கலாம், இல்லை சில பேர் நான் வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம், இல்லை இந்த உடை வந்து உடுத்தணும்னு நினைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்க பெண்கள் வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. அவங்க சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காது கொடுத்து கேட்குறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். இல்லை இல்லை நீ இதுதான் பண்ணணும், இல்லை நீ போகணும், நீ வரணும் அப்படின்லாம் சொல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறதுல ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா அப்படின்றத பாருங்கள். அவங்க செய்யணும்னு நினைக்கிறத அவங்கள செய்கிறதற்கு ஊக்குவிங்க, அவங்களுக்கு உதவியாகவும் இருங்க. இது ஆண்களுக்கு மட்டும் கிடையாது, பெண்களுக்கும் தான். உங்களோட அம்மா வந்து பாருங்கள், உங்களோட சித்தியை பாருங்கள், அத்தையை பாருங்கள், அவங்க எல்லாருமே வந்து அந்த ஒரு ஃப்ரீடமோட இருக்காங்களா அப்படின்றத பாருங்கள். ஒரு கணவன்னாலேயோ இல்லை அப்பானாலேயோ மகன்னால கூட சில பேர் வந்து சில விஷயங்கள்லாம் செய்யாமல் கொஞ்சம் பயந்துட்டு அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்க அந்த க்ளோஸ் சர்க்கிள்லையாவது நம்மளோட பெண்களை வந்து நம்ம சுதந்திரமாக வச்சுக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச செயலை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தமான ஒரு உணர்வை வந்து எனக்கு இந்த நூல் படித்ததும் ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கும் இந்த நூல் வந்து ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த நூலை வாங்கி படித்து பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏதாவது ஒரு நூல் நான் படிச்சுட்டு ரிவ்யூ போடணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா அதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. நான் படிச்சுட்டு அதோட ரிவ்யூ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you, bye.